4 வாரம் ஆன முட்டை. இப்ப தண்ணிக்குள்ள போற என்ன ஆகுதுன்னு பாருங்க.
என்ன ஆகும்? மிதக்கும்.
மிதக்குது. இந்த மாதிரி மிதந்தா அந்த முட்டையை சாப்பிடவே கூடாது.
அப்படியா?
ரைட். இப்போ 3 வாரம் ஆன முட்டையை போடுறேன்.
ஏ நல்லா இப்படி நிக்குதியா?
இப்போ இது என்ன, இந்த முட்டை வாங்கி எத்தனை வாரம் ஆகுது?
2 வாரம் எழுதிருக்கு.
இது என்ன ஆகும்?
எங்க போடு பார்ப்போம். சைடு ஆங்கிள் நிக்குது.
லைட்டா சாஞ்சு நிக்குதா?
ஆமா, டில்ட் ஆயிருக்கே.
ரைட்டு. இப்போ இந்த முட்டை வாங்கி எத்தனை நாள் ஆகுது?
இது ஒரு வாரத்துக்குள்ளே அது சாப்பிடக்கூடியது. அதெல்லாம் நல்லா.
இதான் ஃப்ரெஷ் முட்டை.
ஆமா,
இப்போ இந்த முட்டை போட்டா என்ன ஆகும்னு பாருங்க.
கோழி தானே முட்டை போடும், கோழி தானே முட்டை போடும்.
இப்போ இந்த முட்டையை போட்டேன்.
ம்.
எப்படி? அதாவது முட்டை வந்து இந்த மாதிரி மிதந்துச்சு அப்படின்னா அந்த முட்டை வாங்கி ஒரு 4 வாரம் ஆச்சு. அதாவது ஒரு மாசம் ஆன முட்டை. பழைய முட்டையை சாப்பிடவே கூடாது எக்காரணத்தை கொண்டும்.
ஆமா,
இதுவே முட்டை போட்டு இந்த மாதிரி முட்டை போட்டுங்கிற முட்டை தண்ணிக்குள்ள போட்டு இந்த மாதிரி செங்குத்தா நிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த முட்டை வாங்கி 3 வாரம் ஆச்சுன்னு அர்த்தம்.
3 வாரம். கொஞ்சம் சாஞ்சு நின்னா 2 வாரம்.
2 வாரம் ஆச்சுன்னு அர்த்தம். இதே இந்த மாதிரி இந்த குட்டி குழந்தை மாதிரி அழகா உள்ள இருந்துச்சுன்னா வாங்கி ஒரு வாரம் தான் ஆச்சு. ஆக மொத்தம் இந்த 3 முட்டையை சாப்பிடக்கூடாது. இந்த ஒரு முட்டையை தாராளமா சாப்பிடலாம்.